ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வந்திருக்குது ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸுங்க. நம்ம கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டில் தாங்க இந்த ஷாப் இருக்குது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இவங்களோட leggings collections, kurtis, 2 piece set, 3 piece set, shawl collections அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தாங்க. லெக்கின்ஸு, ஜெக்கின்ஸு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறதுங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் நம்ம ஷாப்லேருந்து கொடுத்துட்ருக்குங்க. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் பூ மார்க்கெட்டில் இருக்குங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது இவங்களோட குர்த்தி கலெக்ஷன்ஸ் தாங்க. குர்த்திஸ் எல்லாமே வந்துங்க 99 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். காலேஜ் வேர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற இந்த குர்த்தி கலெக்ஷன் வந்து உங்களுக்கு வெறும் 99 ருபீஸ் தாங்க. இந்த குர்த்தி எல்லாமே வந்து உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிள் தாங்க. எம்மிலிருந்து XXL size வரைக்கும் இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காலேஜ் வேர்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டெய்லி வெவ்வேறு ட்ரெஸ்ஸஸ் போட்டு போய்க்கலாங்க. இது பாருங்கள், நல்லா வைலட் ஷேடில் ஃபுல்லாக ஃப்ளோரல் டிசைன் எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து 119 ரூபாய் வருதுங்க. உங்களுக்கு ப்ரைஸ் மாறும்போது துணியிலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. பாருங்கள், அழகாக இருக்குது இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு. ரெட் கலரில் வந்து Black and white colour காம்பினேஷனில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து 176 ருபீஸ் வருதுங்க. இந்த க்ரீன் கலர் கலெக்ஷன் பாருங்கள், 180 ருபீஸுங்க. நெக்கில் மட்டும் வந்து உங்களுக்கு குட்டியாக டிசைன் கொடுத்துருக்கு. ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு கலெக்ஷனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது பாருங்கள், ரெட்டிலே வந்து உங்களுக்கு சுங்குடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ப்ரைஸு 169 ருபீஸ் மட்டும்தாங்க. மோஸ்ட்லி வந்து 3/4 ஹேண்டு தான் கொடுத்துருக்குங்க. இது ஒயிட்ல எல்லோ ஷேடில் டிசைன் கொடுத்துருக்காங்க.
இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 144 ரூபாய் வருதுங்க, 144 ருபீஸு. இந்த பிளாக் குர்த்தி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. வெறும் 184 ருபீஸ் தாங்க வருது இதுக்கு. கலர் பாருங்கள், ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 3 பீஸ் செட்டுங்க. 699 ருபீஸ் வருது இதோட ப்ரைஸு. பாருங்கள், நல்ல ப்ளூ ஷேடில் அவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து பேண்ட்டுங்க, இது ஷாலுங்க. ஷால் வந்து ஷிஃபான் ஷால் தான் கொடுத்துருக்காங்க இதுக்கு. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த ட்ரெஸ் வந்து உங்களுக்கு 890 ருபீஸுங்க. கொஞ்சம் கலர் வந்து டல்லாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருக்கும் இந்த கலர் சேரலனால ஒவ்வொருத்தருக்கும் வந்து இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. பாருங்கள், பேண்ட்டில் வந்து கீழே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஷாலும் சூப்பராக இருக்குது பாருங்கள். எம்ப்ராய்டரி ஒர்க் எல்லாம் கொடுத்து அழகாக இருக்குது. வெறும் 890 ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு M to XXL size வரைக்கும் அவைலபிள் தாங்க. இது பாருங்கள், XL சைஸில் சூப்பராக இருக்குது. 399 ருபீஸ் வருது. யாக்கில் மட்டும் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழேயும் குட்டியாக ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் இருக்குங்க. சில்க் காட்டன் மாதிரியான ஒரு மெட்டீரியல் தாங்க இது. ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர் காம்பினேஷன். இது வந்து பேண்ட்டுங்க. பேண்ட் வந்து பிளெயினாக தான் இருக்குது. கீழே மட்டும் இந்த மாதிரி ஒரு குட்டி பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஷால் பாருங்கள். நெக்ஸ்ட் கலெக்ஷன் பாருங்கள். இது வந்து ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா கலர்ஃபுல்லான ஒரு குர்த்தி தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆஃபீஸ் வேர்க்கு, காலேஜ் போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே வாகையிலேருந்து எடுத்துக்கலாங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க. பாருங்கள், இந்த ஷாலு, பேண்ட்டும் ஷாலும் இருக்குங்க இதுக்கும். நெக்ஸ்ட் நல்லா ப்ளூ ஷேடில் கொடுத்துருக்கு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு 589 ருபீஸுங்க. ப்ளூவில் வந்து ஒயிட் கலரில் ஃப்ளார் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டுங்க, பிரிண்டட் பேண்ட் கொடுத்துருக்கு. ஷாலும் பாருங்கள். நெக்கோட யாக்கில் மட்டும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குட்டியாக எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், நல்ல ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனுங்க. அதுவும் நல்ல மெரூன் ஷேடில் சூப்பராக இருக்குது. கையோட பார்டரில் வந்து இந்த மாதிரி குட்டியாக டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோட பேண்ட்லையும் வந்து உங்களுக்கு குட்டியாக எம்ப்ராய்டரி கொடுத்துருக்கு. ஷால் வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது டிஷ்யூ டைப்பிலான ஒரு குர்த்தி கலெக்ஷன் தாங்க. 779 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸு. அழகாக இருக்குது. 3/4 ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. M to XXL size வரைக்கும் அவைலபிள் தாங்க. இதோட ஷாலுங்க இது. இது வந்து பேண்ட்டுங்க. இது பாருங்கள், க்ரீன் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. 779 தான் ப்ரைஸு. இது கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு டிஷ்யூவில் ரொம்ப கலர்ஃபுல்லாக கிடைக்காது. ஆனால் இது ரொம்ப அழகாக இருக்குது. 3/4 ஹேண்ட் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், எல்லோ ஷேடில், மஸ்டர்ட் எல்லோ ஷேடில் வந்து உங்களுக்கு பேண்ட் அண்ட் ஷால் கொடுத்துருக்குங்க. இந்த கலெக்ஷன் வந்து உங்களுக்கு 695 ருபீஸுங்க. இதுவும் டிஷ்யூ டைப் தாங்க. இது வந்து பேண்ட்டு, ஷாலும் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு 498 ருபீஸ் வருதுங்க. இதுவும் செட் கலெக்ஷன் தாங்க. இது வந்து ரயானில் கொடுத்துருக்காங்க. இது பேண்ட்டும் ஷாலும் பாருங்கள், அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பலாசோ கலெக்ஷன்ஸ் தாங்க. பலாசோ வந்து உங்களுக்கு வெறும் 79 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. கலர்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. கொஞ்சம் மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்கர்ட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் 110 ருபீஸ் வருதுங்க, 110 ரூபாய். இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பாருங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் வீட்டில் போடுறதுக்கும் வெளியே போடுறதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. பெரியவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து வெறும் 99 ருபீஸ் தான் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு வீட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி பலாசோ கலெக்ஷன்ஸ் தாங்க. வெறும் 79 ருபீஸ்லேருந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்டிங். இது வந்து 79 ருபீஸ் தான். இதுக்கு மேலேயே உங்களுக்கு ப்ரைஸஸ் இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு. ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்பர் வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்குங்க.
இதெல்லாமே வந்து உங்களுக்கு 79 ருபீஸ் தாங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து ஜெகின் கலெக்ஷன் தாங்க. வெறும் 91 ருபீஸ்லேருந்து இருக்குங்க. இந்த பிளாக் ஜெகின் வந்து உங்களுக்கு 91 ருபீஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு M to XL size வரைக்கும் தான் இருக்குங்க. இந்த ரெட்டு ஷேடு அழகாக இருக்குங்க. இந்த லெகின் ஜெகின்ஸோட எல்லாம் ப்ரைஸ் பாருங்கள், வெறும் 99 ருபீஸ்க்கு வேறு எந்த ஷாப்லையும் நம்ம இந்த மாதிரியெல்லாம் பார்த்ததே இல்லைங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து லெகின்ஸ் கலெக்ஷனுங்க. இது வந்து 89 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இதுலேயும் எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம எல்லாமே எல்லாம் பார்க்க முடியாது. உங்களுக்கு லெகின்ஸ் கலெக்ஷன் ஜெகின்ஸ் எல்லாம் இங்கே இருக்குதுன்னு காமிக்கிறதுக்கு மட்டும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்குங்க. எல்லாமே சூப்பரான ப்ரைஸிங்கில் தான் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், லெகின்ஸ் வந்து 89 ருபீஸ்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜெகின்ஸ் எல்லாம் வந்து 99 ருபீஸ்க்கும், குர்த்திஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு 99 ருபீஸ்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது 2 பீஸ் கலெக்ஷன் தாங்க. இதுக்கு வந்து ஷால் கொடுத்துருக்க மாட்டாங்க. இதோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 265 ருபீஸ் வருதுங்க. இது வந்து காட்டனில் கொடுத்துருக்கு. ரொம்ப அழகுன்னு அவ்வளோ அழகாக இருக்குது. இதுவும் 265 ருபீஸ்னு சொன்னால் நீங்கள் நம்பவே முடியாதுங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷனுங்க இது. ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 265 தாங்க. இது பாருங்கள், இதுவும் வந்து காட்டனில் கொடுத்துருக்காங்க. M to 3XL வரைக்கும் இருக்குங்க. இது பேண்ட்டுங்க. இதுக்கு வந்து ஷால் இல்லை. இது பாருங்களேன், நல்ல ஒரு வைலட் ஷேடில் வித் ஒயிட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து 219 ருபீஸ் மட்டும்தாங்க. 219 ரூபாய் தாங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஷால் இல்லைங்க இதுக்கு. இதுக்கு வந்து பேண்ட் மட்டும்தான் இருக்குது. பேண்ட்டும் ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாங்க. இதுவும் வந்து 219 ரூபாய் தாங்க. இதுக்கும் வந்து பேண்ட் இருக்குது, ஷால் இல்லை. 2 பீஸ் செட்டில் வந்து உங்களுக்கு ஷால் இருக்காது.
நெக்ஸ்ட் இதுவும் வந்து உங்களுக்கு லெகின்ஸ் தாங்க. L to XXL size வரைக்கும் இருக்குது. இதோட ப்ரைஸ் உங்களுக்கு 166 ருபீஸுங்க. கலர்ஸ் பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்குது. இது பட்டியாலா பேண்ட்டுங்க. 130 ருபீஸுங்க இதோட ப்ரைஸு, 130 ரூபா. அதிலே கலர்ஸ் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.